சொல்றேங்க சார், நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார். இப்ப நீங்க பேசலாம் கேட்டேன். பில்டியால் பழனிவராஜன் நல்ல ஒரு படிச்ச திறமையானவர் தான். ஃபாரின்ல வந்து நிதி இலக்கு எல்லாம் பார்த்து தெரிஞ்சவர் தான்.
ஆ.
அவரு அன்னைக்கு போன சொன்னது அதே கருத்து தான். அவர் என்ன சொல்றாரு, இங்க உள்ள மக்கள் ஒரு ஒருத்தவங்களும் கையில செல்போன் வச்சிருக்க அளவுக்கு உயர்ந்திருக்காங்களாம்.
ம். ஆ. ம்.
அந்த அளவுக்கு கொண்டு போய் அவர் பேசுறாருன்னா நிதி நிலைமையை பத்தி நம்ம எதுவும் சொல்லவும் முடியாது சார்.
ஆ.
அதுக்கடுத்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு பட்ஜெட்ல எதுக்கு நிதி ஒதுக்கணும், எதை நிதி ஒதுக்கணும்னு தெரியவே இல்லை. அவங்க வாட்டில 130 கோடி இதுக்கு ஒதுக்குறோம், 400 கோடி அதுக்கு ஒதுக்கணும்னு சொல்றாங்க மத்திய கவர்மெண்ட்.
ம்.
நீங்க சொல்ற பாஜக அரசு.
ம். ம்.
கடைசியில இந்த நிதியெல்லாம் எங்க போகுதுன்னா சாதாரண பாமர மக்கள் கிராமத்துல இருக்காங்களா, அவங்க கையில வந்து சேர்றது கிடையாது, அவங்களுக்கு எதுவும் கிடைக்கிறதும் கிடையாது.
ம். ம்.
நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு அதிமுக வந்து நீங்க சொல்ற மாதிரி யாரும் அவ்வளவு பெரிய ஆளுமையை கிடையாது எதுக்குறதுக்கு,
ம்.
எதிர்த்து போராட்டம் பண்றதுக்கு. சமீபத்துல நேத்து கூட போராட்டம் எல்லா இடத்துலயும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா சும்மா ஏதோ கடமைக்கு பண்ற மாதிரி அதை பண்ணிட்டு போறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ. ம்.
அதிமுக இருக்க தலைமையில இருக்கவங்க இன்னைக்கு நிலைமைக்கு.
ம்.
நான் கூட நேத்து கரூர்ல அமைச்சர், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் பேசிக்கிருந்தார். அவர் சாரி விஜயபாஸ்கர் போக்குவரத்து அமைச்சர், அவர் பேச நான் கேட்டுட்டே இருந்தேன்.
ஆ. ஆ.
ஏதோ அவருக்கு தெரிஞ்ச கதையை சொல்றாரு தவிர வேற எதுவும் சொல்லல அவரு.
ம்.
நீங்க கூட பார்த்தா சார், அவருக்கு தெரிஞ்ச கதையை சொல்றாரு.
ம்.
இந்த வரி ஏறிப்பு, வரி உயர்வு என்னாண்டே தெரியாத பேசிட்டு இருக்காரு. எதனால எப்படி உயர்றது, எப்படி போகுது என்னன்னு தெரியல.
ம்.
அவரா அவர் இஷ்டத்துக்கு அவருக்கு தெரிஞ்ச கதையை சொல்றாரு.
ம்.
நான் அவர் பேச கரூர்ல 10 நிமிஷம் சைல போனேன்.
ம்.
அதுவாசி இந்த தடவை இந்த வரி உயர்வு வரி இதெல்லாம் பார்க்கணும்னா அரசியல்ல வந்து அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் சார் போறாங்க தவிர, அதுக்கடுத்து இந்த அதிமுக ஏதோ போராட்டத்துக்கு கடமை பண்ணிக்கிறதுக்கு அவ்வளவு சீக்கிரமா அவங்க திமுகவை எதிர்க்க மாட்டாங்க, பாஜக எதிர்க்க முடியாது இன்னைக்கு இருக்க தலைமையில இருக்கிறத வச்சு.
ம். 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 ம்.
அதனால இது ஒரு இது பாப்பா சார். இன்னொரு தடவை நான் நல்லா பேசுறேன்.
சார், சொத்து வரி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ 75%, 100%, 150 அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ஆ. ஆ. ஆ.
இதெல்லாம் அவங்க வந்து பண்றது ரொம்ப தப்பு தான். ஆனா அவங்க வந்து நம்ம தலைமையில வந்து இபிஎஸ் சார் ஆகட்டும், ஓபிஎஸ் சார் ஆகட்டும் எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க.
ஆ. ஆ.
5ஆம் தேதி கூட போராட்டம் பண்ணாங்க. பெருசா வந்து மக்கள் மத்தியில ரீச் ஆகலைன்னா காரணம் வந்து என்னன்னா, மீடியா வந்து அவங்க கையில ஃபுல் அண்ட் கண்ட்ரோல் வந்து அவங்க கையில இருக்கு.
ஆ. ஆ.
நம்ம எந்த போராட்டம் பண்ணாலும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கறது இல்ல.
ஆ.
ஓகேங்களா? இது வந்து ஒரு பெரிய டிராபேக் வந்து நம்ம ஏடிஎம்கேக்கு இருக்கு. மீடியா வந்து நம்ம வந்து இது பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும் சார்.
ஆ.
அதுதான் வந்து பெரிய இது. இன்னொன்னு சொல்றாங்க, இப்ப அவங்க வந்து எந்த ஒரு போராட்டம் பண்ணாலும், சின்ன ஒரு போராட்டம் பண்ணாலும் அது வந்து தொடர்ந்து மீடியால வந்து ஊதி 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 பெருசாக்குறாங்க.
ம். ம்.
நம்ம வந்து பெரிய போராட்டம் பண்ணாலும் சின்னதா போடுறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம். ம்.
ஓகேங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து மக்கள் மத்தியில வந்து எந்த ஒரு இது இல்லாமல்லாம் இல்லைங்க சார்.
ம்
எல்லாரும் மக்கள் மத்தியில வந்து ஒரு கொந்தளிப்போட தான் இருக்கிறாங்க. என்னது இவங்க பண்ணும்போது வந்து கொரோனால செத்தா 1 கோடி ரூபாய் கொடுன்னு சொன்ன அதே மிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் வந்து DMK பேர்ல எத்தனை பேர் கொரோனால செத்தாங்க, எத்தனை பேத்துக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு அப்படின்னு கேக்குறாங்க.
ம் ம்
கேட்காமலாம் இல்லைங்க சார், அதெல்லாம் கேக்குறாங்க.
ம்
மக்களுக்கு வந்து ஒரு லீடர், ஆளுமை லீடர் இருக்கிறார் அப்படின்னா மக்கள் முதல்வர் வந்து இப்ப எடப்பாடி வந்து கரெக்டா தான் பண்ணாரு.
ம்.
காரணம் என்ன அப்படின்னாக்கா, தோத்ததுக்கான காரணம் அது வந்து நிறைய இதுல நீங்களும் பேசிருக்கீங்க, நானும் கேட்டிருக்கேன் சார்.
இல்லப்பா, இப்ப நீங்க வந்து அந்த மீடியா வந்து இப்ப அதிமுகவுக்கு நமக்கு சப்போர்ட்டா இல்லை. நீங்க இவங்க தானே எந்த மீடியாவுக்கு டிபேட்டுக்கு போகக்கூடாது, யாரு பேட்டி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி மீடியாவை புறக்கணிக்கிறாங்க.
ஆமாங்க சார்,
இப்ப தினசரி பாத்தீங்கன்னா 4-5 தொலைக்காட்சிகள்ல விவாதங்கள் நடத்துறாங்க. அந்த விவாதத்துல போய் அதிமுக சார்பா கலந்துக்கிட்டு கருத்துக்களை வந்து சொல்லணும் இல்ல, அப்பதானே மக்கள்கிட்ட போய் சேரும்.
ஆமாங்க சார்,
நாங்க எந்த மீடியாக்கார்ட்டையும் பேச மாட்டோம், இந்த இபிஎஸும் ஓபிஎஸ் இந்த ரெண்டு மூஞ்சி மட்டுமே காமிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்ன எந்த மீடியா செய்வாங்க? நீங்க அந்த விவாதங்கள்ல போய் கலந்துகிட்டு நம்ம கருத்துக்களை சொன்னா தானே மக்களிடத்துல வந்து போய் சேரும். நீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பேச தெரியுது, ஓ பன்னீர்செல்வத்துக்கு என்ன பேச தெரியுது?
கரெக்டு தான் சார், கரெக்டு
இப்ப ஒண்ணும் இல்லை, நீங்க மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னா அந்த துறைமுகம் மதுரவாயில் அந்த திட்டத்துக்கு வந்து 5700 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. அது இவங்க திமுக குடும்பத்துல யாரோ ஒருத்தர் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறாங்க.
சார். குறுக்க பேசுறதுக்கு மன்னிக்கணும்.
அம்மா காலத்துல அப்படி அந்த திட்டம் செயல்படுத்தினா கூவம் நான் வந்து அந்த தண்ணி கடல்ல போய் கலக்கிற அந்த இது பாதிக்கப்படும், நீர் வழி பாதை அடைக்கப்படும் அப்படின்னு தடை செஞ்சிருந்தாங்க.
ஆமா.
ஆனா அந்த திமுக குடும்பத்துக்கு வேண்டியவர்களாக அந்த கான்ட்ராக்டர் இருக்கிறதுனால 5700 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு 550 கோடி ரூபாய் கூவத்தை சுத்தப்படுத்துறதுக்குன்னு சொல்லி ஒதுக்குறாங்க.
ம்
அப்ப அந்த பாலம் கட்டுறதுக்கு வேணுங்கிற ஆரம்ப கட்ட பணிகளை செய்யறதுக்காக கூவத்தை சுத்தப்படுத்துகிறோம்.
ம்.
ஏன்னா அது கூவத்தை ஒட்டி தான் போகுது. அதுக்கு 550 கோடி சொல்றாங்க. அப்ப கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வரி உயர்த்தினதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? 12,000 கோடி ரூபாய் வந்து வேணும், எல்லா ஊராட்சிகளுக்கும் நகராட்சிகளுக்கும் கொடுக்கணும் என்று சொல்லிதான் சொத்து வரியை வந்து ஏத்துறாங்க. அப்ப அந்த பாலம் கட்டுறதை ஒரு 6 மாசம் தள்ளி கூட கட்டலாமே. அதனால என்ன உடனே நாளைக்கே தேவைங்கிறது ஒண்ணும் இல்லை, ஒரு 6 மாசம் கழிச்சு தள்ளி கூட நம்ம அதை செய்யலாம். இன்றைக்கு இந்த சொத்து வரி ஏற்றப்படுவதை தவிர்த்திருக்கலாம், தள்ளி போட்டிருக்கலாம். ஒரு இவங்க திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலேயே இந்த கொரோனா காலகட்டத்தில் ஏற்படுகிற இந்த பொருளாதார பாதிப்புகளிலிருந்து மக்கள் மீண்டு வருகிற வரை எந்த சொத்து வரி உயர்வையும் செய்ய மாட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. அது மத்திய அரசாங்கத்துல வந்து அந்த நிதி ஆதாரம் பெறணும் என்றால் அவங்க ஒண்ணும் நீங்க இவ்வளவு சதவீதத்தை உயர்த்தணும்னு சொல்லி சொல்லல.
சொத்து வரி வருடத்துக்கு வருடம் உயர்த்திட்டு வரணும்னு சொல்றாங்க. அது ஒரு 10%, 15% ஒவ்வொரு வருஷத்துக்கு 10-10% ஏத்துனா கூட யாருக்கும் தெரியாது. நீங்க ஒரே அடியா 100%, 150% ஏற்றுக்கிற பொழுதுதானே மக்களுக்கு அது பெரிய சுமையா வருது. இந்த வருஷம் ஒரு 10%, அடுத்த வருஷம் ஒரு 10%, இந்த 5 ஆண்டுகளுமே தொடர்ச்சியா நீங்க 10-10% ஏத்திட்டு போனீங்கன்னா அதை யாருமே சொல்ல மாட்டாங்க, எல்லோருமே அதை வந்து ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா நீங்க ஒரே முறையில 100 மடங்கு 150 மடங்குன்னு ஏற்றுக்கிற பொழுதுதானே அந்த பொருளாதார சுமை மக்களுக்கு வந்து வருது. இதை வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் பொதுமக்கள் இடத்துல சரியா சொல்லணும், நம்ம பத்திரிகையாளர்கள் சரியா சொல்லணும்.
இல்லைங்க சார், நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ வந்து நம்ம இபிஎஸ் சார் ஓபிஎஸ் சார் பேசலன்னு நீங்க சொல்றீங்க, கரெக்டுங்களா சார்? ஆனா இப்போ ஸ்டாலின் சாரை விட இபிஎஸ் சாரும் ஓபிஎஸ் சாரும் நல்லா பேசக்கூடிய மக்கள் தான் இல்லைங்களா? நம்ம வந்து என்னன்னா இங்க வந்து தலைமையில வந்து அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்களா இவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்கன்ட்டு ஒருத்தர் காலை வந்து ஒருத்தர் இழுத்துட்டு விடுறதுதான் வந்து ஏடிஎம்கே வளராம இருக்கிறதுக்கு காரணம், மெயின் காரணம் சார் அது.
ஆமா, அது தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். இவங்க பிஜேபியால நியமிக்கப்பட்ட தலைமைகளாக இருக்கிறாங்க. அதனால வந்து இவங்களால வலிமையா அந்த பிஜேபியை எதிர்த்த குரல் கொடுக்க முடியல. இப்ப பெட்ரோல் டீசல் விலை மக்கள் ஏற்றுக்கிறாங்களா? பரவாயில்ல, பெட்ரோல் ரொம்ப எல்லாம் சந்தோஷமா இருக்காங்களா? தினம் ஒரு நாளைக்கு 75 பைசா, 16 நாள்ல 10 ரூபா விலை ஏறி இருக்கு.
ஆமாங்க சார், ஏறிட்டு இருக்கு
அப்ப அதை மக்கள் ஏற்றுக்கிறாங்களா என்ன? ஏன் அதை பத்தி கண்டிக்கல? நல்லா பேசுற இபிஎஸ்க்கு ஓபிஎஸ்க்கு அதுக்கு என்ன கண்ணு குருடா காது செவிடா? ஏன் பேசல அதை பத்தி?
சார். பேசுறாங்க சார். அது மீடியால வந்து பெருசா இது ஆகிறது இல்லைன்னு தான் சொல்ல வரேன்.
எங்கேயுமே பேசலப்பா. எங்க பேசுறாங்க? எடுத்து பாருங்க. இப்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி புதிய தலைமுறையில ஓபிஎஸ் சொன்னதா ஒரு ஸ்க்ரோலிங் ஓடிச்சு. அதாவது மாநில அரசாங்கம் 4 ரூபாயை குறைக்கணும், திமுக மத்திய அரசாங்கத்தை, தமிழ்நாடு அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தை குறைக்க சொல்லி கேட்கணும் என்று. மோடிக்கு நெருக்கமானவர் யாரு? ஓபிஎஸ். இதுதான் எல்லாரும் வெளிப்படையாக பேசப்படுறது. அப்ப நம்ம அதிமுக கட்சி குரல் கொடுக்கணும் இல்ல, நீங்க நம்முடைய கட்சி சார்பாக நாங்கள் இதை கண்டிக்கிறோம், இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வை எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம், இது மக்களை பாதிக்கும், குறைக்கிறோம் என்றாவது நீங்கள் வந்து பேசணும் இல்லையா? நீங்க பேசுறதை கேட்டு அவங்க குறைக்கிறாங்களோ இல்லையோ, குறைஞ்சபட்சம் மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்கிறீர்கள், மக்கள் நலனில் நீங்கள் அக்கறை காட்டுகிறீர்கள் செய்யணும் இல்ல?
ஐயா வணக்கம்.
வணக்கம். என்னாச்சு உங்க உள்ளாட்சி தேர்தல்?
உள்ளாட்சி தேர்தல் ஐயா. அதான் உள்ளாட்சி தேர்தல் தான் வந்து மிஷின் கோளாறு ஐயா.
<laughs> எல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு.
மிஷின் மிஷின் கோளாறு ஐயா. நம்ம தான் ஜெயிக்கிறது. அதில் ஓட்டுக்கு ஒரு மிஷின் கோளாறு ஆயிடுச்சு. அதை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை ஐயா. அதுவும் இல்லாம இப்போ சமீபத்தில் ஒரு கூட்டம் போட்டாங்க நேற்று தஞ்சை மாவட்டத்தில்.
சரி சரி.
தஞ்சை மாவட்டத்துல போய் கூட்டம் அந்த சொத்து வரி ஏத்துனதாக வந்து கூட்டம், அதுல அந்த கூட்டத்துல போய் கலந்துக்கிட்டேன் ஐயா. அது கலந்துக்கிட்டதுல அதுல Facebookலயும் போட்டு விட்டேன் ஐயா. அது போட்டு விட்டு கமெண்ட் பண்றாங்க, ஏன் இதுக்கு மட்டும் சொத்து வரி மட்டும் கேட்குறீல்ல, பெட்ரோல் வரி டீசல் வரிலாம் கூட்டம் பேச மாட்டேங்கிறீங்களா, ஏன் பேச மாட்டேன்னு எல்லாம் கேட்குறாங்க ஐயா.
சரி, இப்ப நம்ம பேசுறோம்ல, அதைய இதை எடுத்து நீங்க Facebookல எல்லாம் போட்டு விடுங்க.
நீங்க அதை இப்ப சொல்றேன்னா அவங்க என்ன சொல்றாங்க, இபிஎஸ் ஓபிஎஸ் ஸ்ட்ராங்கா பேச வேண்டியதான், நீங்க ஏன் பிஜேபிக்கு அடிமையா இருக்கேன்னு கேக்குறீங்க ஐயா. நம்ம என்ன பண்ண முடியும் ஐயா? பிஜேபியை விட்டு நகர்ந்து வரணும். பிஜேபி சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டுலாம் ஆட முடியாது. அவங்க சொல்ற கேக்குற மாதிரி இருந்தாக்கா கட்சி வளராத ஐயா. அது இப்போ மெயினா வந்து அதிராமணத்துல வந்து 80% இருக்காங்க முஸ்லீம்கள். நான் வந்து கவுன்சிலரா போட்டிட்டேன். போட்டிட்டு என்ன சொல்றாங்க, நீங்க பிஜேபி முஸ்லீம்களுக்கு துரோகம் பண்ணிருச்சு அதிமுக, அதனால உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம். அது அந்த அதுலயே வந்து ஓட்டுலயே நாங்க 2வது இடம் வந்திருக்கோம் சொன்னாக்கா அதே சாதனை தான் அது. அது வந்து ரொம்ப மக்கள் வந்து இன்னமும் அதிருப்தியில தான் இருக்கிறாங்க. அது கூட்டணி விட்டு விலகணும் ஐயா. அப்பதான் வந்து கட்சி வளரும். அது ரெண்டாவது வந்து கட்சியில வந்து எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமை இருந்தாதான் எந்த காரியமும் சாதிக்க முடியும். கட்சியும் வந்து எதுவும் வந்து ஸ்ட்ராங்கா நிக்க முடியும், ஆட்சி மலரும். தனித்தனியா நின்று ஓபிஎஸ் இபிஎஸ் இந்த மாதிரிலாம் இருந்தாக்கா கட்சி வளராது ஐயா. கொஞ்சம் ரொம்ப கீழ்மட்டத்துக்கு தான் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். நாங்க வந்து 50 வருஷமா இருக்கிறோம். நான் 48 வருஷமா வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் எங்க ஃபேமிலியே இருக்குது. முண்டாசுக்காதர் குடும்பம். அவருடைய அண்ணன் மகன் தான் நான் தாவூது கனி. அதனால வந்து ஒற்றுமை இருந்தாதான் என்னால. அதுவும் இல்லாம பிஜேபி சொல்ற கேட்டுக்கெல்லாம் நம்மளாம் ஆட முடியாது. நமக்குண்டு ஒரு சுயமரியாதை இருக்கு, அதை வந்து அடமானம் வைக்க கூடாது. யாரா இருந்தாலும் அவங்க நமக்குன்னு ஒரு கட்சி இது இருக்கு, கடமை இருக்கு, அதை வந்து நம்ம நிறைவேற்றணும். அதனால எல்லாம் ஒன்னா சரி நல்ல. இப்போ வந்து ஸ்டாலின் ஐயா போனாங்க, எங்க துபாய் போனாங்க. துபாய் போய் என்ன பண்ணாங்க, இப்போ முதலீடு பண்றதுக்கு லூலுல வந்து எல்லாமே வந்து வேற ஸ்டேட்ல போயெல்லாம் வந்து அவங்கள போய் கான்ட்ராக்ட் எடுத்து எல்லாம் பேசிட்டு வந்திருக்காங்க. ஆனா ஸ்டாலின் ஐயா போனதுதான் ரொம்ப தவறு. அது ஒரு மினிஸ்டர் இருந்தா அவ்வளோ போறது தவறு, அது போயிருக்க கூடாது. அதாவது தமிழக முதலமைச்சர் அது போனது தவறு, அதை பத்தி ஒன்றும் இது கிடையாது. முதல்ல வந்து நம்ம கட்சியை வந்து பலப்படுத்தணும் ஐயா, அப்பதான் வந்து ஆட்சி மலரும். இதே போயிட்டு இருந்தாக்கா சரியா இருக்காது.
நீங்க பிஜேபியோட கூட்டணி பத்தி சொன்னீங்க. இந்த உள்ளாட்சி தேர்தல்ல பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்ன பொழுது எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க.
ஆமா ஐயா, கரெக்ட் கரெக்ட், 100% கரெக்ட்.
ஆனா உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டாருன்னா, இல்ல இல்ல நாங்க இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் தொடர்றோம் அப்படின்ட்டு பிரச்சாரத்துக்கு வரையில அந்த பிஜேபியில சொல்லுவாங்கல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல், அதை ஆதரிச்சு பேசுறாரு.
ஆமாமா,
அதுலதான் தேர்தல்ல பெரும்பாலான இடங்கள்ல நம்ம தோற்றதுக்கு முக்கிய காரணமா அமைஞ்சது.
ஆமா சார், அதே
நீங்க உடனே எல்லாரும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, பரவாயில்ல பிஜேபி விட்டு வெளியே வந்தாச்சு, இனி அதிமுக சுதந்திரமா செயல்படுன்னு.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க, கரெக்ட். ஆமாமா.
ஆனா இவர் உடனே இந்த பிஜேபி கொள்கையான ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பேசின உடனே, ஓ இவங்களை நம்ப முடியாது, ஏமாத்துறாங்க, நாடகம் போடுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து வந்துருச்சு.
கண்டிப்பா. கரெக்ட்.
அதே மாதிரி நீங்க நான் சொல்லக்கூடிய நம்ம எப்பவுமே நம்ம கூட்டங்கள்ல வலியுறுத்துறதுதான், ஒன்றுபட்ட அதிமுக தேவை.
கரெக்ட். ஆமா, ஆமா.
எல்லோரையும் ஒருங்கிணைத்த ஒன்றுபட்ட அதிமுக தேவை.
தேவை. கரெக்ட்.
தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைமை வேணும். பாரதிய ஜனதா கட்சி நியமிக்கிற தலைமை ஆகாது, தொண்டர்களால அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்.
கரெக்ட். கரெக்ட்.
பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு கூட்டணியை வந்து நம்ம அமைக்கணும்.
ஓகேங்க. Very good.
லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட கட்சியாக அதிமுக தலைவர்கள் இருக்கணும்.
இருக்கேன்.
சாதியத்துக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சியாக அதிமுக விளங்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மீண்டும் மக்கள் நன்மதிப்பை நம்ம பெற்று வாக்குகளை பெற்று ஆளுகிற கட்சியாக அதிமுகவை நம்ம கொண்டு வர முடியும்.
கரெக்ட். கண்டிப்பா. கண்டிப்பா. கரெக்டா பேசுறீங்க ஐயா. அதான் 100% கரெக்டுங்க ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், பேசுங்க.
ஐயா, நான் அன்னைக்கே ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம கோயம்புத்தூர் வந்து ஐயா வீடு தெரியாத தேடி ரொம்ப இடம் தெரியாத வந்தாச்சுங்க ஐயா. திரும்ப அம்மாவும் நம்மளும் வந்தோங்க ஐயா.
சரி.
கடை 35 வருஷமாக டீ கடை வச்சுருந்தேங்க ஐயா.
ஆ
அதெல்லாம் இடித்து நிறுவிட்டு இப்போ அதை 2 மாடியாக கட்டி ஃபைனான்ஸ் வச்சுட்டாங்க
ஆ
திமுககாரங்க.
ஆ
10 வருஷமாக ஓட்டு கேட்கவே வராதங்கிறாங்க.
ஆ.
எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க, உயிர் போகிற அளவுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க.
எந்த ஊர்ல?
அழுந்தலை போகிறங்க. பையனும் நானும் தான் இருக்கேன். வீட்டுக்காரர் தவறி 10 வருஷம் ஆகுதுங்க.
எந்த ஊரு?
அழுந்தலை போகிறங்க.
லால்குடி தொகுதிங்க ஐயா.
ஓ, லால்குடி தொகுதியா? அங்க இருக்கிற நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர்கிட்ட சொன்னீங்களா? மாவட்ட செயலாளர்கிட்ட?
ஐயா, ஐயாவுக்கு தெரியாத விஷயம் இல்லைங்க ஐயா. இங்கே ராஜாராம்னு இருக்கிறாங்கல்ல ஐயா, எம்எல்ஏ சீட்டுக்கு நின்று இப்போ திரும்ப வாபஸ் வாங்கினாங்களே ஐயா ராஜாராம்.
அந்த ஊர் தாங்க.
அவர் நம்ம ஊர் தாங்க ஐயா. அதே யாரும் கண்டுக்கிறது இல்லைங்க ஐயா. அதிமுக காரங்க யாருமே பெருசாக கேர் பண்ணிக்கிறது இல்லைங்க ஐயா.
அல்ல, அவர்கிட்ட போய் சொன்னீங்களா நீங்க?
ஐயா, நம்ம நேரடியாக இப்போ அவங்கள்ட்ட பக்கத்து காட்டுக்காரர் தான் ஐயா. எல்லா விஷயமும் நடக்கிறதெல்லாம் தெரியும் ஐயா. போய் பேசினாலும் அதிகம் ஈடுபடுறது இல்லைங்க ஐயா அவங்களாம்.
சரி, எனக்கு உங்க டீட்டெயில் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. நேர்ல வர வேண்டியது இல்ல, வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. நான் கூப்பிட்டு அவர்கிட்ட பேசுறேங்க.
சரிங்க ஐயா.
நீங்க சொன்ன மாதிரி எப்படி ஒரே தேசம் ஒரே இதுன்னு சொல்றாங்களோ,
ஆ
ஒரே அதாவது எம்ஜிஆர் கொண்ட இயக்கமா இருக்கணும்.
ஆ
எம்ஜிஆருக்கு பிறகு அம்மா
ஆ
போயிட்டு இருக்கணுங்கய்யா. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்கய்யா.
ஆ
நம்ம ஊரை வந்து வலுவா இருக்க இருக்க என்ன செய்யணுமோ நீங்க சொல்லுங்க.
ஆ.
சரி.
இதான் என்னுடைய கருத்து. முதல் எனக்கு பேச்சு வரலைங்க, அடுத்து பேசுறேன்.
ஆமா, அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறத விட முதல்ல ஒரே தலைமையை நம்ம உருவாக்கணும்.
ஆமாங்க.
அதுதான் வந்து வேணும்.
ஆமா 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 ஆமா.
ஒரே ஒரே தலைமையை வந்து நம்ம முதல்ல உருவாக்கணும். அந்த தலைமையை தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கிற தலைமையா இருக்கணும்.
ஒருத்தர் வந்து அதாவது தண்டகாரம் ஆயிடக்கூடாது. அந்த இயக்கம் சாதாரண இயக்கம் கிடையாது. உங்க சொல்றது ரத்தம் சிந்தி அதுக்காக பாடுபட்டவன், தெரியாத ஒண்ணும் இல்லை. ஏன்னா தலைவர் இருந்த காலத்துல 72க்கு முன்னாடி வந்து சாதாரண ஒரு மாயத்தை திண்டுக்கலை நிற்க வச்சு அவர் எம்பி ஆகி, அதுக்கு பின்னாடி வந்து தலைவர் வந்து ஆட்சி அமைச்சு 3 தடவை நம்ம தலைவர் சிஎம் ஆகி, அப்புறம் அம்மா 5 தடவை ஆகி, நம்ம இயக்கம் சாதாரண இயக்கம் கிடையாதுங்க. அது வந்து பெரிய இயக்கம் நம்ம இயக்கம் வந்து.
ஆமா, இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம வந்து அந்த எம்ஜிஆர் டிவின்னு சொல்லி ஒரு யூடியூப் பண்றோம். அதுல வந்து அவரு தராசு ஷாம்னு பத்திரிகையாளர் இருக்காரு.
சரிங்க
அவர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல அண்ணா பத்திரிகையில வந்து அவர் புரட்சி தலைவரோடு அந்த அலுவலகத்துல அண்ணா பத்திரிகையில பணியாற்றியவர்.
சரிங்க
அவரை வச்சு 50 ஆண்டு காலத்துல 72ல எந்த சூழ்நிலையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக கட்சியை ஆரம்பித்தார் அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு இப்ப 2022 வரைக்கும் இந்த 50 ஆண்டு கால வரலாறை தொகுத்து ஒவ்வொரு வருஷமும் 72ல என்ன நடந்தது அது ஒரு தனி வீடியோ, 73ல என்ன, 74ல என்ன, 75ல என்ன, இது மாதிரி இந்த 50 வருஷத்துக்கும் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கும் அது ஒரு வீடியோவா நம்ம அந்த யூடியூப்ல போடுறோம்.
சரிங்க. ம் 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 ம்.
இதுல வந்து எல்லாம் நீங்க இன்னும் எல்லா அதிமுக காரர்கள்ட்டையும் நீங்க இந்த செய்திகளை பகிர்ந்து யாராவது அவங்க குடும்பத்துல அவர்களோ இல்ல அவங்க அப்பா அம்மா மாமன் மச்சான் அண்ணன் தம்பி மாமனார் மாமியார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட அவங்க எடுத்த போட்டோஸ், அது பத்திரிகைகள்ல வந்த செய்திகள், இல்ல அந்தந்த ஊருக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்த பொழுது ஏதேனும் ஏற்பட்டிருக்கிற அந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள், அல்லது அதிமுக வரலாற்றுல எங்க ஊர்ல இந்த மாதிரியான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சம்பவம் நடந்தது என்பது போன்ற விஷயங்கள் இருந்ததுன்னா அதையெல்லாம் எடுத்து உரிய ஆதாரங்களோடு என்னுடைய அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பிச்சு வைங்க.
சரிங்க. ம் ம். சரி. ம். கண்டிப்பா. ம் ம்.
அதை நம்ம ஆசிரியர் தராசு ஷியாம் அவர்கள்ட்ட கொடுத்து அந்த வரலாறு எதுக்குன்னா, இப்ப திமுகவுக்கு பாத்தீங்கன்னா கலைஞர் இருக்கிற பொழுது ஒரு அவங்களுடைய வரலாறை வந்து நிறைய அவங்க புஸ்தகங்களாக வெளியிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
அது இருக்கு.
ம்.
இப்ப நம்ம வந்து இன்னொரு 50 வருடம் கழித்தோ அல்லது 20-25 வருஷம் கழிச்சோ இன்றைய இளைஞர்களுக்கு இந்த கட்சியினுடைய வரலாறு என்ன, எந்த சூழ்நிலையில் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, என்ன நோக்கத்துக்காக இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது, 72ல இருந்து படிப்படியாக இந்த இயக்கம் எப்படி தன்னை வளர்த்து கொண்டது, நிலைநிறுத்தி கொண்டது, இதனுடைய கொள்கைகள் என்ன, இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஒரு சரியான ஆதாரங்களோ அல்லது அடையாளங்களோ நமக்கு வந்து இல்லை.
கண்டிப்பா. ம். சரி. ம்.
அதனால நம்ம அந்த முயற்சியில வந்து இறங்கி இருக்கிறோம். அதை வந்து நீங்க எல்லோரு இடத்திலும் உங்க நண்பர்கள், உறவினர்கள், நம்ம எல்லா அதிமுக வாக்காளர்கள், தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் எல்லோர்ட்டையும் பகிர்ந்து ஒன்று செய்திகளை அனுப்பிச்சு வைங்க. இன்னொன்னு அதை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
சரி.
பண்ணிட்டீங்கன்னா அநேகமா அடுத்த வாரத்துல இருந்தே அது வந்துரும்னு நினைக்கிறேன். வர்ற செவ்வாய்க்கிழமையில இருந்தே கூட வருகிற செவ்வாய்க்கிழமை 12ஆம் தேதி அன்று மாலை 5 மணிக்கு முதல் வீடியோ வந்து நம்ம அப்லோடு பண்ணிடுவோம்.
சரி.
முதல் வீடியோ வர்ற செவ்வாய்க்கிழமை 12ஆம் தேதி மாலை 5 மணிக்கு முதல் வீடியோவை நம்ம வந்து அப்லோடு பண்ணிடுவோம்.
சரிங்கய்யா. ம்.
அதுல இருந்து வாரத்துக்கு 2 முறை ஒரு 25 வாரம் தொடர்ச்சியா அதிமுக வரலாறு வரும்.
சரி.
அதுல எந்த கலப்பும் இல்லாமல் உண்மையான நிகழ்வுகளை மட்டுமே நம்ம தொகுத்து வழங்குறோம். அதுல பெரிய பெரிய தலைவர்களை பத்தி தான் நம்ம சொல்லணும்னு இல்லை.
சரி. ம்.
அங்கங்க இருக்கிற தொண்டர்கள் இந்த இயக்கத்துக்காக, இந்த இயக்கத்தின் வளர்ச்சிக்காக அவர்கள் செய்த தியாகங்களையும் நம்ம வந்து அதுல தொகுத்து கொண்டு வந்து இது ஒரு தொண்டர்கள் இயக்கம் அப்படிங்கிறத நம்ம வந்து நிலைநிறுத்துறோம். இது இப்ப இருந்து ஆரம்பிச்சோம்னா உங்களுக்கு கரெக்டா அக்டோபர் முதல் வாரத்துல அந்த நிகழ்வு வந்து முடியும்.
கண்டிப்பா.
50வது ஆண்டுங்கிறது நமக்கு வருகிற அக்டோபர் 17ஆம் தேதி தான் நிறைவு பெறுது. 50 ஆண்டு முடியுது.
சரி.
அப்ப அந்த அக்டோபர் முதல் வாரத்துல நம்ம இது ஒரு விழா போல எடுத்து கூட அதை ஒரு சீடியா இதை அப்படியே தொகுத்து ஒரு சீடியா கூட நம்ம போடலாம், புஸ்தகமா போடலாம். எல்லோரும் அந்த அதிமுகவுடைய வரலாறை தெரிந்து கொள்வதற்கு அது உதவியா இருக்கும். அதை எல்லோரிடத்துல நீங்க வந்து பகிர்ந்துக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பாங்கய்யா.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.